எந்தெந்த கட்டங்களை நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப கல்விக்கான ஜாதகத்துல என்ன கட்டங்கள்லாம் உங்க லக்னத்திலிருந்து மூணு நாலு அஞ்சு பேசிக் ஆரம்ப கல்வியை நீங்க படிக்கணும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மூணு நாலு கட்டங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா ஆரம்ப கால கல்வி. உயர்கல்வி அப்படின்னா இது கூட ஒன்பது பன்னெண்டு இதெல்லாம் சேர்த்திக்கோங்க. வெளிநாட்டுல போய் படிப்பனா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா ஏழு ஆராய்ச்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்க வெளிநாட்டுல போய் படிக்கிறதற்கான பதில் உங்களுக்கு இதுல கிடைக்கும். இது கூட ஏழு ஒன்பது ஹையர் எஜுகேஷன் வெளிநாட்டுல படிச்சீங்கன்னா. வேலை அப்படின்னா ஜாதகத்துல தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டுங்கிறது பணம், நீங்க எவ்வளவு சம்பாதிக்க போறீங்க அப்படிங்கிறது, இதுதான் ப்ரொடக்ஷன். பணத்தை உற்பத்தி பண்றதுக்கான திறமை முதல்ல எங்கிட்ட இருக்கா, அதுக்கப்புறம் தான் நான் இது பிஸ்னஸ் பண்ணலாமா வேலைக்கு போகலாமான்னு. சில பேரை பார்த்தீங்கன்னா மாசம் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிப்பான், ஒண்ணுமே பேக்கப் வச்சிருக்க மாட்டான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு அடி வாங்கிருச்சு. ரெண்டு தான் உற்பத்தி பண்ணக்கூடிய ஃபேக்டரி. அவனுக்கு உற்பத்தி திறனே இல்லை அப்படின்னா அவன் ரெண்டு லட்சம் என்ன பத்து லட்சம் மாசம் சம்பாதிச்சாலும் ஒண்ணுமே சேவிங்ஸ் பண்ண மாட்டான், எல்லாத்தையும் அழிச்சிருவான். அழிச்சிருவானா அப்படின்னு அங்க ஒரு பாயிண்ட் வச்சீங்கன்னா எட்டை நீங்க ஆராய்ச்சி பண்ணணும். எட்டு தான் உங்ககிட்ட இருக்கிற நிரந்தர சொத்துக்கள். இந்த எட்டு ஒருத்தனுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அவன் சம்பாரிச்ச அனைத்தையும் அவன் பத்திரமா வச்சிருப்பான். ஓகே, இப்போ ஆறுங்கிறது வந்து உத்தியோகஸ்தானம், நான் வேலைக்கு போவனா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணா ஆறு. தொழில் நல்லா பண்ணனாமா, இப்போ என் ஜாதகத்தை கொடுத்து நான் வேலைக்கு போறது பெஸ்டா தொழில் பண்றது பெஸ்டா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணா ஆறு நல்லா இருந்துச்சு அப்படின்னா உத்தியோகம் வேலைக்கு போங்க. பத்து நல்லா இருக்குது அப்படின்னா நீங்க தொழில் பண்ணுங்க. இப்போ நான் தொழில் பண்றேன், பார்ட்னர்ஷிப்ல பண்ணவா ஓனர்ஷிப்ல நானே பண்ணவா அப்படின்னு கேட்டா உங்களுடைய ஏழு ஆராய்ச்சி பண்ணுங்க. ஏழுங்கிறது நல்லா இருக்குது அப்படின்னா பார்ட்னர்ஷிப்ல பிஸ்னஸ் பண்ணுங்க. இல்லை சார் உங்களுக்கு ஏழே செட் ஆகாது, பதினொன்னும் செட் ஆகாது, அதனால நீங்க ஓன் பிஸ்னஸ் ப்ரொப்ரைட்டர்ஷிப்ல நீங்க பிஸ்னஸ் பண்ணுங்க, ஈஸியா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். வியாபாரம் வியாபாரம் நீங்க பண்றீங்க அப்படின்னா ரெண்டு ஏழு பத்து இதுல என்ன மாதிரியான வியாபாரம் பண்றீங்க? ஹோல்சேல் வியாபாரம் பண்றீங்களா, ரீட்டைல் வியாபாரம் பண்றீங்களா? நீங்க டைரக்டா கஸ்டமர் உங்க கடைக்கு வராங்களா, நீங்க கஸ்டமரை போய் பாக்குறீங்களா? இப்போ ஊருக்குள்ள நைட்டி விற்கிறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க போய் கஸ்டமரை வந்து அட்டன் பண்றாங்க. நாங்க ஊருக்குள்ள காய்கறி விற்க போறாங்க அப்படிங்கிறவங்க. இல்ல நான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைக்கிறேன்னா மக்கள் வந்து என்ன தேடி வராங்க. இல்ல சார் நான் இதெல்லாம் எதுவுமே பண்ணல, நான் டைரக்ட் ஹோல்சேல் பண்றேன், எனக்கு பார்ட்டிங்க தான் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க, அவங்க வந்து எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க, அவங்க போய் தான் மக்கள்கிட்ட டிஸ்ட்ரிபியூட்டே பண்றாங்க. அவங்களுக்கும் மக்களுக்கும் தொடர்பு, எனக்கும் தனிப்பட்ட ஒரு ஆளுக்கும் தான் தொடர்பு. அப்படின்னா இப்போ ஹோல்சேல் பண்ற அப்படின்னா நீங்க ஏழு, உங்களுக்கு ஏழு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா you do wholesale business.
இந்த ரெண்டு உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னா நீங்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைங்க, நான் ஒரு வியாபாரம் இங்க வச்சிருக்கேன், என்னை தேடி மக்கள் கூட்டமா வராங்க அப்படிங்கிறது இந்த ரெண்டும் இந்த பத்தும் ரெண்டு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த பத்துங்கிறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னா நான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சா என்னை தேடி கூட்டம் வரும். இல்லை சார் நான் அப்படி பண்ணல, நான் ஒரு தள்ளு வண்டியில காய் எடுத்துட்டு தள்ளிட்டு போறேன், இப்போ எங்கிட்ட வியாபாரம் நடந்தா போதும், வாங்கினா போதும் அப்படின்னா இந்த பத்து பெருசா உங்களுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டும் ஏழும் வலுவா இருக்குது அப்படின்னா நீங்க மக்களை தேடி போனீங்கன்னா நீங்க கொண்டு போற சரக்கு எல்லாமே வித்துட்டு வந்துடலாம். இந்த ஏழுங்கிறது வலிமையா இருந்துச்சு அப்படின்னா நீங்க கொண்டு போன உடனே சேல் ஆயிரும். இந்த ரெண்டுங்கிறது தான் உங்க பணம் வரும். இது சேல் ஆனா தானே பணம் உள்ள வரும். அப்ப இந்த பணம் உள்ள வரணும்னா முதல்ல உங்களுக்கு ஏழு வலிமையா இருக்கணும். இந்த ஏழு வலிமையா இருந்துச்சுன்னா ரெண்டுங்கிற பண வரவு உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆயிரும். திருமணம் திருமணம் அப்படின்னாலே ஏழு தான். உங்க லைஃப் பார்ட்னர், உங்க லக்னத்திலிருந்து நேர் ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கிற ஒரு கட்டம் உங்க லைஃப் பார்ட்னர். இந்த லைஃப் பார்ட்னர் சில பேருக்கு ஏழு கூடியவர் ரெண்டுலேயே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், உங்க ஒய்ஃப்னால உங்களுக்கு வாழ்க்கை முன்னேற போகுதுன்னு அர்த்தம். ஏழுக்குரியவர் பதினொன்னுல இருந்துச்சுன்னா உங்க ஒய்ஃப்னால உங்களுக்கு அதிர்ஷ்டமே கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஏழுக்குரியவர் நாலுல இருந்தார் அப்படின்னா உங்க ஒய்ஃப்னால உங்களுக்கு வீடு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்ப ஏழுங்கிறத உங்க லைஃப் பார்ட்னர். இவரு இவருக்கான கிரகம் எந்த வீட்டுல இருக்குதோ அந்த பலாபலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இவரு போய் அந்த வீட்டுல உட்காந்து அந்த பலாபலன்களை அழிச்சிட்டார் அப்படின்னா உங்க மனைவி வந்து உங்க சொத்தை அழிச்சிடுவாங்க, உங்க மனைவி வந்து உங்க வீட்டை அழிச்சிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்ப இந்த கிரகம் எங்க போய் உக்காந்துச்சு, அது எங்க போய் உக்காந்தங்காட்டி என்ன மாதிரியான தன்மையை பெற்றுச்சு, எந்த நட்சத்திரத்துல உட்காந்துச்சு, இந்தந்த கிரகத்தை எந்தெந்த கிரகம் பார்த்துச்சு, சார்ஜ் தான். இந்த கிரகம் இவருக்கு ஒளி கொடுத்துச்சு, இந்த கிரகம் இந்த கிரகத்திலிருந்து ஒளியை எடுத்துச்சு அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு திருமணமான வாழ்க்கை முன்னோக்கி இருக்குமா பின்னோக்கி இருக்குமா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அப்ப ரெண்டு ஏழு பதினொன்னு, இந்த பதினொன்னுங்கிறது இரண்டாவது திருமணத்தையும் குறிக்கும். உங்க லைஃப்ல இப்ப இது பிரேக் ஆயிருச்சு, எனக்கு இன்னொரு திருமணம் எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பதினொன்னு கூடிய தசாபுத்தி காலம் உங்களுக்கு மீட் அவுட் ஆகும்போது இந்த ரெண்டாவது திருமணம் நடக்கும். திருமணம் மட்டுமல்ல, இந்த பதினொன்னு நீங்க இழந்த எல்லாத்தையுமே திரும்ப பெறக்கூடியது இந்த பதினொன்னு. நாலு வந்து சுகஸ்தானம், அதற்கு வந்து இந்த பதினொன்னு மிகுந்த ஒத்துழைப்பு கொடுக்கும். இந்த பதினொன்னோட சப்போர்ட் இருந்தாதான் இந்த நாலுங்கிற சுகஸ்தானமே உங்களுக்கு வலிமையா இருக்கும். அதனால திருமணத்துக்காக நீங்க ஜாதகம் பாக்குறீங்கன்னா லக்னத்தையும் பார்க்கணும். லக்னம் ரெண்டு ஏழு பதினொன்னு இந்த நாலு கட்டங்களை ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா திருமண வாழ்க்கை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம்.